வணக்கம் மக்களே, Chandru Propertiesல நாம் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 6 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு கரிசல் மண் பூமி தான். உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு மானாவாரி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடங்க இது. சோளம், தட்டு இது மாதிரிலாம் போட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் இது மாதிரி லோ பட்ஜெட்டில் போட்டுட்ருக்கோம். ஒரு ஏக்கர் 2 லட்சம், 3 லட்சம், ஏன் 1.5 லட்சத்துக்கு கூட ஒரு ஏக்கர் போட்டிருக்கோங்க. இது மாதிரிலாம் நம்மளோட சேனலில் லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போடுறோம். இது எல்லாமே சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். சரி நண்பர்களே, வாங்க இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் ஒரு ஏக்கர் 6 லட்சம் தார் ரோட்டு மேலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தாறு பக்கத்தில் இருக்குதுங்க. கயத்தாறு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடம்பூர் அப்படிங்கிற ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கடம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்லா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15 அடி ரோடுங்க. இது மேலே தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஏக்கர் பார்த்திங்கன்னா 6 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 4 ஏக்கர் 34 சென்ட் இருக்குதுங்க. இந்த 4 ஏக்கர் 34 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் 6 லட்சம். இன்னும் கூட விலை குறையலாம் உட்காந்து பேசினோம்னா. தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தாறு பக்கத்தில் கடம்பூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீன்லேயும் கூட நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.